சுவிஸ் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகம் நடத்தும் 2025ஆம் ஆண்டிற்கான மறையறிவு போட்டிகள்.
தூய ஆவியே துணையாக இருப்பவரே, தூய ஆவியே துணையாக இருப்பவரே, மறுபடியும் நான் பிறக்க வேண்டும் உம் ஆவியின் வல்லமையால். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும் உம் ஆவியின் வல்லமையால். ஊற்றுமே தேற்றுமே மாற்றுமே என்னை உருமாற்றுமே, தூய ஆவியே துணையாக இருப்பவரே.
இன்றைய நாள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான நாள். சுவிஸ் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தால் சுவிட்சர்லாந்து தழுவிய ரீதியில் நடத்தப்படுகின்ற விவிலிய போட்டியினுடைய முக்கியமான போட்டியில் கலந்து கொள்வதற்காக இங்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவரையும் வரவேற்றுக் கொள்கின்றோம். இன்றைய போட்டியில் 125 போட்டியாளர்கள் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கலந்து கொள்கின்றார்கள். அந்த வகையில் உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்புகளும் மிக முக்கியமானதொன்றாக இருக்கின்றது. நீங்கள் ஒருவேளை சிந்திக்கக்கூடும், 8:30 மணி என்று அறிவித்துவிட்டு 9 மணிக்கு ஆரம்பிக்கிறார்கள் என்று. தூர இடத்திலிருந்து வருகின்றவர்களுடைய சில நலன் கருதி இந்த போட்டியானது 9 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஜெனீவா லவுசானில் இருந்து கூட இன்றைய போட்டியில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அந்த விடயத்தின் அடிப்படையில் தான் இது 9 மணிக்கு ஆரம்பிக்கப்படுகின்றது. போட்டியினுடைய முடிவுகளும் கூட உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இயக்குனர் அவர்கள் கூறுவார்கள், எப்படி கட்டுப்பாடுகள், எப்படியான நடைமுறை பின்பற்றப்படும் என்று. மீண்டும் ஒரு முறை உங்களை அனைவரையும் வரவேற்றவராக நாங்கள் அடுத்ததாக செப வழிபாடுகளுக்குள் கடந்து செல்வோம். இன்றைய செப வழிபாட்டை வழிநடத்துவதற்காக எம்மோடு இன்றைய நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அருட்தந்தை ரஜினிகாந்த் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். கண்களை மூடி கரங்களை நாங்கள் நெஞ்சோடு வச்சுக்கொண்டு இன்றைக்கு ஆண்டவருடைய வல்லமையான பிரசன்னத்துக்குள்ள நாம் நம்மை ஒப்புக் கொடுப்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆண்டவருடைய அன்பின் பிள்ளைகளாக இங்கே கூடி வந்திருக்கிறோம். இந்த நாள் முழுவதும் பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிப்போம். அவருடைய கனிகள், வரங்கள், ஆசீர்வாதங்கள், அபிஷேகம், உடனிருப்பு நம் ஒவ்வொருவர் மீதும் நிறைவாக பொழியப்பட்டு இந்த நாள் முழுவதும் அவருடைய ஆளுகையினாலே நாங்கள் வழிநடத்தப்பட, அவருடைய சித்தம் போல நாங்கள் செயல்பட நம்மை அவருடைய ஆளுகைக்கு ஒப்புக் கொடுப்போம். வரங்கள் கனிகள் பொழியணுமே, வல்லமையோடு வாழணுமே. எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம். வரங்கள் கனிகள் பொழியணுமே, வல்லமையோடு வாழணுமே. ஜோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. ஜோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே, அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். ஆண்டவருடைய அற்புதமான வார்த்தைகளுக்கு ஒரு கணம் நாம் செவிமடுப்போம். ரோமியருக்கு எழுதிய கடிதத்திலிருந்து வாசகம். ஆயினும் நமக்கு அளிக்கப்பட்டுள்ள அருளுக்கேற்ப வெவ்வேறு அருட்கொடைகளை பெற்றுள்ளோம். இறைவாக்குரைக்கும் கொடையை நாம் பெற்றிருந்தால் நாம் கொண்டிருக்கும் நம்பிக்கைக்கு ஏற்றவாறு அதை பயன்படுத்த வேண்டும். தொண்டாற்றும் கொடையை நாம் பெற்றிருந்தால் அதை தொண்டு புரிவதற்கு பயன்படுத்த வேண்டும். கற்றுக் கொடுப்போர் கற்றுக் கொடுப்பதிலும், ஊக்கமூட்டுவோர் ஊக்கம் தருவதிலும், தமக்குள்ளதை வழங்குவோர் தாராளமாக கொடுப்பதிலும், தலைமை தாங்குவோர் முழு ஆர்வத்தோடு செயல்படுவதிலும், இரக்கச் செயல்களில் ஈடுபடுவோர் முகமலர்ச்சியோடு அவற்றை செய்வதிலும் தாம் பெற்ற அருட்கொடைகளை பயன்படுத்த வேண்டும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. மன்றாடுவோமாக. எங்களெல்லாம் நேசிக்கின்ற நல்ல தகப்பனே இறைவா, இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இந்த சுவிஸ் ஆன்மீக பணியகத்தை நீர் ஆசீர்வதித்து வழிநடத்தி உம்முடைய மாபெரும் அருள் வரங்களால் நிரப்பி வருகின்ற உம்முடைய ஆசீர்வாதமான அன்புக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
இந்த நாளிலே எங்களுடைய இந்த பிள்ளை செல்வங்கள் இன்னும் பெரியவர்கள் இணைந்து மறை அறிவு போட்டியை நடாத்துகின்ற இந்த மிக சிறப்பான நாளில் உம்முடைய வல்லமையான பிரசன்னமும் ஆவியின் அபிஷேகத்தின் கனிகளும் வரங்களும் இங்கிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் நிறைவாக பொழியப்பட உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இங்கிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையையும் உம்முடைய ஆவியின் ஞானத்தின் வரத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இவர்களுக்குள்ளே நல்ல மன உறுதியை கொடும், நம்பிக்கையை கொடும். இவர்களை இந்த நாட்களிலே நெறிப்படுத்தி வழிப்படுத்தி அவருடைய பெற்றோர்கள், ஆன்மீக இயக்குனர், இங்கு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இவ்வளவு காலமும் இவர்கள் எடுத்த முயற்சி, இவர்கள் செய்த தியாகங்கள், இவற்றின் பயனாக வெளிப்பாடாக இன்றைய நாளிலே இந்த பரீட்சைகளை இவர்கள் செய்ய இருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய வல்லமையான ஆசீர்வாதத்தை பொழிந்து எந்த விதமான பதற்றமுமின்றி, பயங்கரங்களுமின்றி, மன உறுதியோடு, எந்த விதமான குழப்பமுமின்றி இவர்கள் இந்த பரீட்சையை தோற்றவும், அதன் வழியாக நல்ல பெறுபேறுகளை இவர்கள் பெற்று இந்த ஆன்மீக மையத்துக்கு இன்னும் இன்னும் பெருமை சேர்க்கவும், அதன் வழியாக இவருடைய பெற்றோர்கள் எல்லாரும் மகிழ்ச்சி அடையவும் நீரே இங்கிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். சிறப்பாக இதை வழிநடத்துகின்ற இந்த ஊக்குவிப்பாளர்கள் அனைவரையும் உம்முடைய அன்பினால் தொடுங்க இயேசப்பா. நல்ல முறையில் இந்த பிள்ளைகளை நெறிப்படுத்தவும், இந்த பிள்ளைகள் அதன் வழியாக தாங்கள் எடுத்த இந்த முயற்சியை சிறப்பாக செய்து முடிக்கவும் வேண்டிய அருள் வரத்தையும் ஆவியின் பலத்தையும் ஆசீர்வாதத்தையும் நீர் கொடுத்து இந்த நாள் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய அன்பின் பாதுகாப்பிலே அர்ச்சித்து வழிநடத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே உம்மை மன்றாடுகின்றோம். அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம்மையும் நாம் செய்கின்ற இந்த நிகழ்வு முழுவதையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக.